K P Y பாலாவை ஹீரோவாக களமிறக்கிறாரு நடிகர் லாரன்ஸ். இது பற்றிய தகவல் தான் இப்போ சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு வருது. விஜய் தொலைக்காட்சியில் கலக்கப்போவது யாரு சாம்பியன் நிகழ்ச்சியில் ஒரு சாதாரண போட்டியாளராக கலந்துக்கிட்டு தன்னோட நகைச்சுவையான காமெடியாலும் நடிப்பாலும் ரசிகர்களை ஈர்த்தவர் தான் kpy bala. தொடர்ந்து பல காமெடி நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டு தனக்கான ஒரு தனி இடத்தை தக்க வச்சுக்கிட்டாரு. இதன் மூலமாக கிடைத்த வரவேற்பால ஒரு சில படங்களில் துணை நடிகராகவும் நடிக்க ஆரம்பிச்சாரு. ஒரு காமெடியனா மட்டுமில்லாமல் சிறந்த சமூக சேவையாளர் என்பது அனைவருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அதுவும் வெள்ளம் புயல் காலத்தில் மக்களுக்காக ஓடி ஓடி உழைத்தவர்களில் பாலாவை யாராலும் அவ்வளவு சீக்கிரம் மறந்துட முடியாது. அப்போ மட்டும் இல்லாமல் இப்போது கூட யாருக்கு என்ன வேண்டுனாலும் தன்னால் முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்பவராக இருந்துட்டு வராரு பாலா. இதே போல சமூக சேவை எண்ணம் கொண்ட நடிகர்களில் ஒருத்தர் தான் லாரன்ஸ். அதனால லாரன்ஸும் பாலாவும் சேர்ந்து ஏராளமான பேருக்கு இணைஞ்சு உதவி செஞ்சுட்டு வராங்க. இந்த நிலையில பாலாவை என்னோட படத்துல நான் அறிமுகம் செய்வேன்னு ஒரு சமயம் லாரன்ஸ் சொல்லியிருந்தாரு. இப்போ வேறொரு தயாரிப்பாளர் தயாரிக்கிற படத்துல பாலாவை ஹீரோவா களமிறக்கிறாரு லாரன்ஸ். இந்த படத்தை ஷெரீப் என்பவர் இயக்க vivek mervin படத்துக்கு இசையமைக்கிறாராம். இந்த பத்தி லாரன்ஸ் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நான் தயாரிக்கிற படத்துல தான் பாலாவை அறிமுகம் செய்யலான்னு நினைச்சிருந்தேன். ஆனா இப்போ நல்ல கதையோட வேறொரு தயாரிப்பாளர் கிடைச்சிருக்கதால பாலா இந்த படத்துல ஹீரோவா களம் இறங்குறாருன்னு சொல்லியிருக்கிறாரு. விஜய் டிவில இருந்து சந்தானம், சிவகார்த்திகேயன்னு அடுத்தடுத்து நடிகர்கள் உருவான நிலையில இப்போ பாலாவும் அவங்கள மாதிரி ஜொலிப்பாரான்னு காலம்தான் பதில் சொல்லணும்.